பொண்டாட்டி பேச்ச கேட்டு தாயை ஒதுக்க முடியுமா? பெத்த பிள்ளை ஊனமானால் தள்ளி வைக்க முடியுமா? பெத்தவர சுமை என்று விடுதிகளில் விடுவதா? உற்றதுணை இல்லாமல் பெற்றோரும் அழுவதா? தொப்பு கொடி உறவுகளை வெறுக்க முடியுமா? நீ தூக்கு காவடி எடுத்தாலும் தோஷம் விலகுமா? பெற்றோரின் மனம் நோக பிள்ளைகளும் நடக்குதே, பெற்றோரின் மனம் நோக பிள்ளைகளும் நடக்குதே. காவோளை விழும்போது குருத்தோலை சிரிக்குதே, காவோளை விழும்போது குருத்தோலை சிரிக்குதே. பெத்தவரை விற்று நீயும் பிழைக்க முடியுமா? செத்த பின்னர் பெத்தவரை பார்க்க முடியுமா? பெத்தவரை விற்று நீயும் பிழைக்க முடியுமா? செத்த பின்னர் பெத்தவரை பார்க்க முடியுமா? நடுக்கடலில கப்பல இறங்கி தள்ள முடியுமா?